என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல செய்தியோடு இந்த வராகி உன் இல்லத்தின் வாசலில் காத்து கொண்டிருக்கின்றேன். நாளைய விடியலில் இந்த பெயர் கொண்டவரை ஒரு முறை நீ அழைத்து பார். நிச்சயமாக உனக்கான உதவி உன்னை தேடி வரும். நீ விரும்புகின்ற சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த தாயின் அன்பினை பெற்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் எதையுமே இழந்து விட மாட்டார்கள். இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து வேதனைப்பட மாட்டார்கள். எல்லாமுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவர்கள் விரும்பியதை அவர்களுக்கு கொடுத்தே தீரும். அவர்கள் ஆசைப்படுகின்ற விஷயங்களை அவர்களுக்கு நடத்தியே தீரும் என்பது இங்கு எல்லோரும் அறிந்த உண்மைதானே. அதனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ யோசித்த பல விஷயங்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சற்று நீ சிந்திக்கத்தான் வேண்டும். நீ யோசிக்கின்ற பல உண்மைகள் உனக்கு என்ன தருகிறது என்பதனையும் நீ நிச்சயமாக நினைவாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கடந்து முடிந்த பல விஷயங்கள் உனக்கு எப்பொழுதுமே வேதனைகளையும் சோதனைகளையும் தந்துவிட்டதே என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இனி உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உனக்கு அத்தனை வெற்றிகளையும் கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நம்பு. நான் சொல்லக்கூடிய பெயர் என்னவென்று யோசித்து கொண்டிருப்பதை விட நான் அதனை சொல்லும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். அம்மா எந்த நிலையிலுமே உன்னை ஏமாற்ற மாட்டேன். எப்பேற்பட்ட விஷயத்தையும் சொல்லி உன் மனதை காயப்படுத்த மாட்டேன். உனக்காக நடக்கக்கூடிய விஷயங்களை உன் முன்னால் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு என்னுடையதல்லவா? இதையெல்லாம் என்னவென்று உனக்கு நடத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? ஏனென்றால் நீ என்னை நம்பி இருக்கிறாய். இந்த வராகி என்னை நீ முழுமையாக நம்பி இருக்கிறாய். இந்த வராகியின் மீது கொண்ட நம்பிக்கையினால் நீ நிச்சயமாக என்னை சரியாக உணர்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை விட்டு செல்ல முடியுமா? நான் உன்னை விட்டு விலகத்தான் முடியுமா? எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நான் உன்னை விட்டு ஒரு நொடிப்பொழுதிலும் விலகிச் செல்ல மாட்டேன். உன்னை விட்டு ஒரு நொடிப்பொழுதிலும் நான் தொலைவில் செல்ல மாட்டேன் என்பதனை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்வாய்.
எத்தனையோ நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்க நின்றிருந்த பொழுதிலும் கூட என் பிள்ளை சில தருணங்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். சில விஷயங்களை எல்லாம் நீ பெறாமலேயே சென்றும் விட்டாய். ஆனால் இனியும் காலம் தாமதிக்க முடியாது. காலத்தை தாழ்த்த தாழ்த்த உனக்கு பல கஷ்டங்களும் வேதனைகளும் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். பல துன்பங்கள் உனக்கு வந்து கொண்டே இருந்து உன்னை நிச்சயமாக சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் எல்லாவற்றையுமே யோசித்து என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ கலங்கி விடாமல் இரு. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நாட்கள் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக இனிமேல் புரிய வைத்துவிடும். உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியான வெற்றியையும் மன உறுதியையும் உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் விடுத்து இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும்படி நீ சரியான புரிதலை எப்பொழுதுமே நல்லபடியாக நடத்திவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாமும் போதும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கென்று இந்த வாழ்க்கை இனி என்னவெல்லாம் தரும் என்பதனையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். இந்த நொடி முதல் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நீ சந்தித்த பல துன்பங்களுக்கு உனக்கு நிறைவான பல பதில்கள் கிடைக்கும். நீ சோதித்த பல விஷயங்கள், உன்னை சோதித்த பல விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்காக நான் வருவதும் உன்னை தொடர்ந்து நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வதும் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பிக்கையோடு மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு எப்பொழுதும் எல்லாவற்றையும் நடத்தி தருவது போல இந்த வாழ்க்கையிலும் இனி இந்த வராகியின் ஆசிகளோடு உனக்கு கிடைக்கக்கூடிய பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. யார் முன்வந்து நிற்கிறார்கள், யார் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள் என்பதனை எல்லாம் கவனித்து எந்த நிலையில் இவர்கள் உன்னை தேடி வந்தார்கள், எந்த சூழ்நிலையில் உன்னை விட்டு இவர்கள் விலகிச் சென்றார்கள் என்பதனை எல்லாம் நீ கவனித்து விட வேண்டும்.
எப்பேற்பட்ட விஷயங்களிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் இனிமேலும் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டுமல்லவா? இனியும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டுமல்லவா? அடுத்தடுத்த நேரங்களை உனக்கு கொடுக்கும் இந்த தாயின் அன்பு இனி என்ன நடந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வர அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்திடுவேன். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களிலும் உனக்கு உறுதுணையாக இருப்பது போல இந்த வராகி இனி எப்பொழுதுமே உன்னை நிச்சயமாக நான் பேரானந்தப்படுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நீ சோதித்தது இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சோதனைகளை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தியது எல்லாமும் போதும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ அத்தனையையும் உணரும் காலம் உனக்கு அத்தனை மாற்றங்களும் சரியாக நடப்பதை என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். காலத்தின் கட்டாயத்தினால் பல விஷயங்கள் உனக்கு பல உண்மைகளை எடுத்துச் சொல்லாமல் போயிருக்கலாம், பல நன்மைகளை உனக்கு தராமல் போயிருக்கலாம். ஆனால் இனிமேல் எல்லாவற்றையுமே உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்ற இந்த காலத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள முடிவு செய்ய வேண்டும். நீ எல்லா நிலையிலும் தெளிவாக உன் வெற்றியை உணர்த்திட நீ நிச்சயமாக முன் வந்து நிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உனக்கு தரக்கூடிய சந்தோஷத்தை போல இந்த வாழ்க்கை எதையுமே உனக்கு கொடுக்கவில்லை என்பது உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டார்கள் என்பதனை நீ தெளிவில் வைத்துக்கொள். நடக்கும் எல்லா நன்மைகளிலும் நான் இருக்கும் வரை உனக்கு வரக்கூடிய துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நிச்சயமாக சட்டென்று விலகி ஓடும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தொடரும் எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியிலிருந்தும் உனக்கு வாழ்க்கை பிரச்சனைகளை கொடுத்திருந்தாலும் இனி உனக்கு தரக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ ஒன்றன் பின் ஒன்றாக தெரிந்து கொள்ள உன்னை தயார்படுத்திக்கொள். உன்னை யாரெல்லாம் வேதனைப்படுத்தி இருந்தாலும், யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தி இருந்தாலும், இவர்களுக்கு மத்தியில் நீ வாழக்கூடிய உன்னுடைய வாழ்க்கைதான் உன்னை மேலும் மேலும் பலப்படுத்தப் போகின்றது. நீ விழுந்து விடுவாய். நீ வீழ்ந்து நின்று உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் பெறமாட்டாய் என்று சொல்லித்தான் சுற்றி நின்று உனக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள். ஆனால் உனக்கு இந்த வாழ்க்கை இனி நடத்தி தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நிச்சயமாக பேரதிசயத்திற்குள் கொண்டு சேர்க்கும். மிகப்பெரிய வெற்றியில் உன் வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும். எல்லை கடந்த மகிழ்ச்சிக்கு நிச்சயமாக உன்னை அழைத்துச் செல்வதைக் கண்டு இவர்கள் பொறாமைப்படக்கூடிய நேரங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை வந்து சேரக்கூடாது என்று சொல்லி இவர்கள் உனக்கென்று செய்ய நினைக்கின்ற இந்த விஷயங்களில் இருந்தெல்லாம் நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும். உனக்காக நான் வந்து தருவதையெல்லாம் எப்பொழுதுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும்படி இந்த வாழ்க்கை உனக்குரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும்படி நீ எப்பொழுதும் சரியான மனநிலையோடு இருக்கும் பொழுது உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு புரியும். நான் தருவது ஒவ்வொன்றும் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா நன்மைகளையும் கவனமாக எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம். என் பிள்ளை, உனக்கு பாதிப்புகளை உருவாக்கிய சில விஷயங்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நம்பிக்கையை தர காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு பல சந்தோஷங்களை தர தொடங்கி இருக்கின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களையும் என் பிள்ளையினால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் நாம் விரும்பியது எதுவுமே நமக்கு கிடைக்கவில்லை, நடக்கவில்லை, இனிமேல் மட்டும் நடந்து விடுமா என்று. ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்கும் பொழுது நீ அத்தனை விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொள்வாய். அத்தனை மாற்றங்களையும் நீ கவனத்தோடு என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன்னை தொடரும் இந்த வெற்றிக்கு நீ நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்திக் கொள்வாய். உன்னை தேடி தேடி வந்த எல்லா நிலையிலும் நீ உன்னை யார் என்று புரிய வைத்து விடுவாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்கி விடாமல், எதற்கும் வருந்தி விடாமல் உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நிலைகளை உணர்ந்து நீ எப்பொழுதுமே சரியாக எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். இனிமேலும் இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் மீறி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களுக்குள்ளும் நீயாகச் சென்று சிக்கிவிடாதே. சூழ்நிலை கைதியாக உன்னை நிறுத்த வைக்க பல முயற்சிகள் நடக்கிறது. உன்னை சுற்றி வருகின்ற பல சோதனைகளை எல்லாம் உன் முன்னால் திருப்பிவிட பல விஷயங்கள் நடக்கிறது. இவை எல்லாவற்றையும் கடந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை வாழ நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உன்னை எப்படிப்பட்ட நிலைகளில் எல்லாம் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்படிப்பட்ட உண்மைகளை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை பலப்படுத்தி கொண்டே இரு. உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த நான் இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு நிலையிலும் உன் மனதை மட்டும் தளர விடாதே.
நாளைய விடியலில் யாருடைய பெயரை நீ சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கிறேன் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய தாயின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே தவறான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்காது. நாளைய விடியல் பௌர்ணமியினுடைய விடியல். நீ எப்பொழுது இந்த வார்த்தையை கேட்கிறாயோ, இன்றிலிருந்து நாளைய இரவு வரை எப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டாலும் சரி, சட்டென்று நீ சொல்ல வேண்டிய ஒரு பெயர் உன் குலதெய்வத்தின் பெயர். ஒருவேளை உன்னுடைய குலதெய்வத்தின் பெயர் என்னவென்று உனக்கு தெரியவில்லையா? வருந்தாதே. உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை உன் குலதெய்வமாக நினைத்து அவர்களின் பெயரைச் சொல். உன் குலதெய்வத்தை நீ நினை. நிச்சயமாக அவர்கள் உன்னை தேடி வந்து விடுவார்கள். உனக்கு வேண்டுமானால் அவர்கள் யாரென்று தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் உன்னை யாரென்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஒருபோதும் உன்னை அவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை விட்டு விலகிவிட மாட்டார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை நீ எப்பொழுதுமே கவனமாக புரிந்து கொள். உனக்காக நான் வருகின்ற நேரம் எல்லா இடத்திலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். நான் இருக்கும் நேரம் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வரக்கூடிய எந்த ஒரு விஷயங்களை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. எப்படிப்பட்ட விஷயங்களிலும் உன்னை இதுவெல்லாம் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். காலம் கடத்தாதே. வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து வருந்தாதே. உனக்கு நடத்துவதை நான் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். அது வரையிலும் என் குழந்தை நீ கவனமாக இரு. யாரும் எதை சொன்னாலும் அதற்காக நீ சட்டென்று மனமுடைந்து விடாமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ முழுமையாக உன்னுடைய கவனத்தை செலுத்தி உன்னுடைய நம்பிக்கையை எப்பொழுதுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. உன்னை தேடி நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் இனி எப்பொழுதும் உனக்குள் இருந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகி உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை எல்லாம் இனிமேல் நீ கண்டு கொள்வாய். உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இனிமேல் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் இருப்பதும் உனக்கு நான் கொடுப்பதும் இனி என்னவென்று உன்னால் சரியாக உணர முடியும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ கைவிட வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் எதையும் எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். இனி உனக்காக நான் தருவதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளும் தருணத்தை என் பிள்ளை நீ சரிவர பெற்றுக்கொண்டால் அது போதும்.
எதையுமே யோசித்து கலங்காதே. உன்னை தேடி நான் வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள். இந்த வராகி நான் உன்னோடு இருப்பதை நீ எப்பொழுதுமே சரியான கவனத்தில் எடுத்துக்கொள். நடக்கும் நல்ல விஷயங்கள் உனக்கு எப்பொழுதுமே நல்ல புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்கும் காலம். இனி எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை வேதனைப்படுத்தாது உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நீ எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொள்வாய். நம் தாயானவள் நமக்கு சொல்லித் தருவதை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று கவனத்தோடு தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, இத்தனை காலமும் நான் உனக்காக எல்லாவற்றையுமே சரிவர தந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தை உணர்ந்து நீ மகிழ்ச்சியோடு இரு. எல்லாமும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதையும் தாண்டி உனக்கு ஒரு வெற்றி இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் என் தாயின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதனை நீயே உரக்கச் சொல்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.